வணக்கம். அதிகாரம் 51, தெரிந்து தெளிதல். குறள் எண் 510. தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். அதாவது இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தேரான் அப்படின்னா எதையும் ஆராயாமல், தெளிவும் அப்படின்னா ஆராய்ந்து காணக்கூடிய தெளிவு, ஒரு நம்பிக்கை. தெளிந்தான் கண் அதாவது நம்பினவன், அதாவது சந்தேகம் தீர்ந்தவன். அதுக்கடுத்து என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண், அதாவது தேரான் எதையும் ஆராயாமல் ஒருவனை ஒரு பதவியில் அமர்த்திவிட்ட பின்பு அந்த சந்தேகம் தீர்ந்து அவன் பதவிக்கு சரிப்பட்டு வருவான் என்று அமர்த்திவிட்ட பின்பு, ஐயுறவும்னா சந்தேகம், அவன் மீது சந்தேகம் கொள்வது என்பது. இது போன குறளில் சொன்ன மாதிரியே இருக்கும். போன குறளில் என்ன சொன்னாங்கன்னா, இப்படி ஒருத்தனை பதவியில் அமர்த்தக்கூடாது ஆராயாமல், அப்படி அமர்த்தின அதுக்கப்புறம் அதை பற்றி ஐயம் படக்கூடாதுன்னு சொன்னாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி எதையும் ஆராயாமல் ஒருவனை பதவியில் அமர்த்தக்கூடாது, அவன் மீது சந்தேகம் கொள்வது, அந்த அமர்த்தி விட்டு அவன் மீது சந்தேகம் கொள்வது என்பது, ஆராயாமல் பதவியில் அமர்த்தக்கூடாது, ஒருவேளை பதவியில் அமர்த்திட்டோம்னா அவன் மீது சந்தேகம் கொள்வது என்பது என்ன விளைவை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் ரெண்டாவது பாகத்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தீரா இடும்பை தரும் அப்படின்னு, நீங்காத துன்பத்தை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து எதையும் ஆராயாமல் ஒருவனை ஒரு பதவியில் அமர்த்தி நம்பி அவனை பதவியில் அமர்த்திய பின்பு அவன் மீது நாம் சந்தேகம் கொள்வது என்பது நமக்கு நீங்காத துன்பத்தை தரும். அதை தான் நம்ம அந்த குறள்லேருந்து எடுத்துக்கணும். அதை தான் அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். குறள் விளக்கம்: எதையும் ஆராயாமல் ஒருவன் மீது நம்பிக்கை கொண்டு பதவியில் அமர்த்துவதும் பின் அவன் மீதே சந்தேகம் கொள்வதும் தீராத துன்பத்தை தரும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.